நான் கார் எடுப்பேன் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா கேமராலேருந்து பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிப்பாரு.
என்னன்னு இருக்கும் பாரு எப்படி பண்ண அப்படியே காமி, நான் எவ்வளவு நீட்டா வச்சிருந்தேன்.
கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சு மடிச்சுக்கிறேன்.
என்னடி பண்ணி வச்சிருக்க, என்னடி பண்ணி வச்சிருக்க? ம் பசங்க எல்லாத்துக்கும் சொல்லிடு ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்கா. ஹாப்பி பொங்கல்.
எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுவான், அக்கா இப்படி அக்கா அப்படி சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுவான். So she's a nice girl. உன் பங்குக்கு நீ எடுத்துட்டியா சாணம்? ஆ
சூப்பர் சானா குட்.
கூப்பிடுங்க. உங்க என்ன என்ன எனக்கு கொடுக்குறீங்க தப்பி பார்த்து.
சாணுமா சாணுமா டயர்டா இருக்கு, தூங்க போறேன்.
எனக்கு இன்னும் டயர்டா ஆக போகுது.
மேடம் என்ன பண்ணீங்க? கைஸ், யாரெல்லாம் கதிரை கேட்டீங்களோ பயப்பில் பார்த்துக்கோங்க எப்படி உழைக்கிறான் பாருங்க. அது எங்கே நின்றுட்டு எப்படி உழைக்கிறான் பாருங்க. சாரி, உழைக்கிறான் பாருங்க. ஏ மேன், உனக்காக எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க தெரியுமா? என்ன இவ்வளோ அலட்சியமாக நின்றுட்டு இருக்க? எல்லாம் கதிரெங்க கதிரிங்க. ஒரு சிலர்லாம் கதிர் அண்ணன்றாங்க, ஒரு சிலர் கதிருன்றாங்க. என்ன கணக்குன்னு தெரில.
அண்ணா தான் எல்லாம்.
அதான் அப்போ பேசு.
ஆ
ஏன் இத்தனை நாள் எங்கே போயிட்ட?
இப்போ டஸ்ட் இருக்க, நீ பேசினா வாய்க்குள்ள ஃபுல்லாக டஸ்ட்டு போகும். நீ
ஓ அப்படி சொல்கிறீங்க. பாருங்க கைஸ், அவன் டீசெண்டாக அவாய்ட் பண்ணுறான் பார்த்துக்கோங்க.
அப்படிலாம் வாயிலாம் யாரையும்.
சும்மா சும்மா. இன்னதுக்கான vlog பார்த்தீங்கன்னா என்ன vlog?
Cleaning vlog-ஆ நினச்சேன். காலையிலேருந்து அதான் பண்ணிட்டு இருக்கோம். அதனால அதனால அதான் போடுவீங்கன்னு நினச்சேன்.
காலையிலேருந்து ஆமாம் காலையிலேருந்து நாங்கள் பாதி வேலையை முடிச்சிட்டோம். ஏன்னா நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு ஃபோன் ஃபோன் எடுத்து வச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா வேலைக்காகன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே முடித்தோம். இப்போ கீழே வரோம். பட் கொஞ்சம் டைம் இருக்குது எங்களுக்கு, அதனால நாங்கள் பேசுகிறோம். கதிரு மேலே முடிச்சாச்சு, கீழே போட்டிக்கெல்லாம் முடிச்சாச்சு. கார் எங்கள் காரோட போட்டிக்கோ க்ளீன் பண்ணணும்ல.
நான் கார் எடுப்பேன் இப்போ கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. அண்ணா கேமராலேருந்து பார்த்துட்டு உடனே ஃபோன் அடிப்பாரு.
என்னன்னு
யாரா கார் எடுக்கிறது, இருக்கிறது ஒரு காரா, யாரா எடுக்கிறதுன்னு கேட்பாரு.
இருக்கிறது ஒரே ஒரு காரு, முடிச்சுட்றாதீங்கடா அப்படிம்பா. நான் என்ன சொல்கிறேன்னா, காரில் ஏறி உட்காந்துக்கோ, சீட் பெல்ட்டை போட்டுக்கோ, ஒரு கா ஒரு காலில் வந்து பிரேக் அழுத்திக்கோ, ஒரு காலில் வந்து கிளச் அமுத்திக்கோ,
அப்படியே விட்டு நேரா அந்த வேலியில
ஆக்சிலேட்டர் அப்படியே போயிரு. ஆக்சிலேட்டரில் காலே வைக்காது, அதுவே பின்னாடி போயிடும், இழுத்துட்டு போயிடும். வீடு க்ளீன் பண்ணுறோன்ற பேரில் க்ளீனும் பண்ணோம். நான் வந்து பார்த்து பார்த்து பாவமாக வச்சுருந்தேன். நான் இந்த இடத்துல வந்து குளவி கூடு கட்டியிருந்தது. நான் வந்து சரி பாவமே அப்படின்னு விட்டுருந்தேன். பார்த்தா எல்லாத்தையும் கதிர் அடித்து நவுத்திட்டான். பாவமாக போச்சு. அதோடதா கூடு பாருங்களேன். இப்படி தான் இவனுங்க பண்ணுவானுங்க. விட்டுட்டோன்னா அதான் இன்னும் கூட இல்லை. ஒருவேளை குட்டி போயிடுச்சு போயிடுச்சோ? ஆமாம் இல்லை, மேபி ஒன்று கூட இல்லையே, நல்லாவே இல்லையெல்லாம்.
சரி ஓகே, எல்லாம் போயிடுச்சு, பறந்து போயிடுச்சு. ரெக்கம் மலைச்செடுத்தோ பறந்து போயிடுத்தோ. நம்மால் பார்த்தீங்களா எப்படி வீடு பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு வந்து நாங்கள் க்ளீன் பண்ணி செட்டில் பண்ணி வச்சுட்டோம். அதாவது இங்கே இருக்கிறதெல்லாம் வந்து ஊருக்கு அப்பா அம்மாவுக்கு ட்ரெஸ் எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அங்கே போய் மாட்டுறதுக்கெல்லாம் வந்து ட்ரெஸ்ஸு, ஆக்சுவலி பொங்கல் ட்ரெஸ்லாம் எடுத்தாச்சு, பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ எஸ், அதை பேக் பண்ணியாச்சு. துவைச்சி போட்ட துணியெல்லாம் இங்கே வந்து மடிக்கணும். எப்படி பார்த்தாலும் எல்லா வேலையும் வந்து அடுத்தடுத்து இருந்துக்கிட்டே இருக்குது. கிச்சன் ஓரளவுக்கு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறோம். அப்படியே கிச்சன் மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு சாட்டிஸ்ஃபைடாக க்ளீன் பண்ணியிருக்கிறேன். அப்புறம் இந்த ஏரியா கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம். இந்த ஏரியா, இந்த டைனிங் டேபிள் ஏரியா எப்பயுமே நானும் பார்த்துட்டேன், கிட்டத்தட்ட ஏதாவது ஒன்று இருந்துக்கிட்டே இருக்கும். என்ன நெளிற அப்படியே? நீ தானே கேட்ட எனக்கு இது வேணும், எனக்கு போட்டு கொடுங்க அப்படின்னு நீ தானே கேட்ட. என்ன நெளிற சொல்லு, என்ன நெளிறீங்க?
அதுக்கு உனக்கு அதுதான் நான் கேட்டேன்.
என்ன உருட்டு உருட்டுறா பார்த்தீங்களா? நான் வேலை செய்யணும், வேற வழி இல்லாமல் அவளுக்கு நான் போட்டு கொடுத்தேன்.
என்னோட லைஃப் காப்பாத்திருக்கு.
ஐயா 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 உருட்டு.
என்ன நீ இன்னும் குளிக்காம துணி மடிச்சிட்டு இருக்கீங்க?
என்னை யார் பண்ணி வச்சா? எங்கள் அப்பா வந்து மடிப்பாரா?
நான் போய் கீழே ஃபுல்லாக ஒட்டரை அடிச்சுட்டே வந்துட்டேன். என்ன சொல்லிட்டு வந்தீங்க? நான் குளிச்சு ரெடியாக இருக்கேன்னு சொன்னீங்க.
ஆமாண்டா, அதுக்குள்ள துணி காஞ்சிருச்சு, வந்து மடிச்சிட்டு இருக்கேன்.
ஆ
இதை போட்டும் போக முடியாது அப்படியே.
ஆட, ஒவ்வொரு வேலையாக செஞ்சுட்டே தான் இருக்கணும். இப்போ இப்போ இன்னைக்கு காய போட்ட துணியும் தான் இருக்குது, அதை எடுத்து வந்து உட்காந்து மடிச்சிட்டு இருப்பீங்களா?
ஆமாண்டா, அதுவும் மடிக்கணும்ல.
ஆ மடிக்கணும். இப்போ வேலை இருக்குல்ல, காப்பு கட்டணும்ல.
ஆ
டைம் என்ன மூணாச்சு இப்போவே.
மணி மூணாச்சு.
பொங்கல் இங்கே வைப்பீங்களா இல்லை?
பொங்கல் வந்து நாளை காலைல பிரம்ம முகூர்த்தத்துல வைக்கலான்ட்டு இருக்கேன்.
ம் ம் காலையில் பத்து மணிக்கு எந்திருப்பீங்க.
ம்
அப்புறம்
ஏ காலையில ஆறு மணிக்கு ஊருக்கு கிளம்புனா சண்டித்தலையா?
ம் ம் சொல்லுங்க நல்லா.
இப்போ நீங்க வேணா பாருங்க, பொங்கல் vlog தனியா வரும், இந்த வீடியோல வராது. நீங்க வேணாலும் பாருங்க.
சரி போங்க, அதை அப்படியே போட்டு போங்க, போய் குளிங்க.
ஏ துணி மடிச்சிட்டு போறீங்களா?
அதை நான் மடிச்சுக்கிறேன், போங்க போய் குளிங்க.
ஆ மடிப்ப, நீ மடிப்ப, அவளோட விளையாடுறதுக்கே கரெக்டா இருக்கும். பாரு எப்படி பண்ண அது அப்படியே காமி.
கொஞ்ச நேரம் தூங்கி எந்திரிச்சிட்டு மடிச்சுக்கிறேன்.
நான் எவ்வளவு நீட்டா வச்சிருந்தேன். என்னடி பண்ணி வச்சிருக்க, என்னடி பண்ணி வச்சிருக்க? இது என்ன பெட்டால வேற என்ன அது? இப்படிதான் இவங்க எனக்கு வேலை வைப்பாங்க, நான் அந்த வேலை பண்ணுவேன், கடைசியில நீயே ஏன்னு கேட்பாங்க. என்னை புலம்ப விடுறதே எனக்கு வேலையா போச்சு. எனக்கு வந்து அப்பப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஒரு மெய்டு வருவா, அவள் பேர் சௌமியான்னு சொல்லிட்டு. கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை வருஷமாக வந்துட்டுருக்கா. வாரத்தில் ஒரு நாள் வந்து வீடு கூட்டி தொடச்சிட்டு கொடுத்து போவா. ரெண்டு மூணு பசங்க. ஸோ அவளுக்கு வந்து பொங்கல், அவளுக்காக ஒரு சாரீ எடுத்திருக்கேன். ஆல்ரெடி கேஷ் கையில் கொடுத்துட்டேன். கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வச்சுருக்கேன், தட்டில் வைக்க முடியாத அளவுக்கு வச்சுருக்கேன். சும்மா சாயங்கிறதுக்கு, ஏன்னா பொங்கலுக்கு கொடுக்கணும் அவளுக்கு, அதனால வாங்க காமிக்கிறேன். எகால் வா,
ஏய், ஏய், வாங்க.
இந்தா பொங்கல், இந்தா வா, அத்தைக்கு கூட வா. இந்தாங்க சௌமியா தான் சொல்லி கொடுவா.
வாங்க அத்தை, எங்களால் பிடிக்க முடியாது. உனக்கு பிடிச்சிருக்கான்னு தெரியல கலர் சாரி.
இப்படி திரும்பி நில்லுங்க.
எப்படி எப்படியோ ஒன்று எடுக்கிறது பார்த்தா.
இப்படி அக்கா, அது நிஜமாலுமே இப்படி பார்த்து கொடுக்கக்கூடாது, இப்படி பார்த்தா கொடுப்பாங்க.
சரி வா, சந்தோஷமா சந்தோஷமா இப்போ வா.
ஆ,
இல்லை சாரி இருக்கு.
thank you. ஹாப்பி பொங்கல் பாப்பா.
ஹாப்பி பொங்கல் சார்.
ஹாப்பி பொங்கல்.
ம்,
பசங்க எல்லாத்துக்கும் சொல்லிடு ஹாப்பி பொங்கல்.
ஹாப்பி பொங்கல்க்கா.
ம்
Happy Pongal.
Happy Pongal.
Happy Pongal.
சரி, நான் பசங்களுக்கு எதுவும் எடுக்கலை, அதனால் பார்த்துக்கோ. உனக்கு மட்டும் தான் சாரி எடுத்தேன்.
ம்,
ஸோ she Soumya. நான் எப்போ கூப்பிட்டாலும் வருவா. நான் என்ன திட்டினாலும் வாங்கிப்பா. எனக்கு வந்து நிறைய அட்வைஸ் பண்ணுவா. அக்கா இப்படி, அக்கா அப்படி சொல்லிட்டு நிறைய அட்வைஸ் பண்ணுவாள். So she's a nice girl. Guys, இப்போ குளிச்சு ரெடியாகி சமைச்சிட்டேன். ஏன்னா நைட்டுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமி கும்பிடணும். அதனால் வந்து சமைச்சிட்டேன். வந்து சாதம் வடிச்சேன்னா முடிஞ்சு போச்சு. இப்போ என்னென்னா போய் ஃப்ரூட்ஸ் வாங்கணும். ஊருக்கு போகணும் இல்லையா, கொஞ்சம் ஃப்ரூட்ஸ் வாங்கணும். ரெண்டாவது சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் வாங்கணும். இன்றைக்கி நைட்டு சங்கராந்தி வந்து நாங்கள் படையல் போட்டு, அதாவது பருப்பு சாதம் எல்லாம் போட்டு சமைச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ உங்கள் வீட்டில் எப்படிலாம் செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்றத மறக்காமல் சொல்லுங்கள். ஸோ வாங்க இப்போ போய் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வாங்க போகிறோம். I am ready. குளி குளின்னு சொல்லி ஒரு வேளை குளிக்க வச்சுட்டாங்க. குளிச்சாச்சு, கிளம்பியாச்சு. டைன். இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் ஆ இந்த மாதிரி ஸ்ட்ரீட்டில் நிறையா பேர்த்த பார்த்தா தான் பொங்கல்னு தெரியுதா?
ஆ
அது மாதிரி வலிச்சு கோலம் போய் நம்ம கோலமே போடலடா. சாணம் வந்து கோலம் போடலாமா?
கோலம் போடக்கூடாது அன்னைக்கு, கோலம் போடக்கூடாது அன்னைக்கு.
ஆ இங்கே பேர் செம்மையா வலிச்சு. எங்க பேர் அம்மையா வீட்லயும் செம்மையா வலிச்சிருக்காங்கடி.
ஆ கோலம் போடல.
எங்க காணோம் தக்ஷ்மி காணோம், உள்ள இருப்பாளா இருக்கும். என்னடா ஏய் தாத்தா மேல போய் விட்டு கேஸ் பண்ணிடாத சட்டித்தலையா.
நல்லா கெட்டியாக பிடிச்சிருவான். வண்டி வண்டி இப்போ நூற்றி இருபதுல போக போகுது, நல்லா பிடிச்சிக்கோங்க.
நூத்தி இருபதுல என் வண்டி அறுபதே தாண்டாது.
ஆமாம்,
இதுல
பாருங்க, ஓட்டுறவங்க ஓட்டினா தாங்க பாருங்க.
ஃபேவரட் ஃப்ரூட் கடை, ஃப்ரூட் கடை, ஃப்ரூட் கடை எங்கடா அந்த அக்கா இல்லையா? ஏய் வாவ், மஞ்சள் இருக்குடா.
சூர்யா பழமுதிர் நிலை.
நம்ம ஊருக்கு போனா சும்மாவே வாங்கிக்கலாம்ல? ஆ நம்ம ஊருக்கு போனா சும்மாவே வாங்கிக்கலாம்ல?
ஆ அப்படிலாம் இல்லை, எங்கேயுமே காசு கொடுத்தாங்க சும்மாலாம் வாங்கலாம்.
ஆ அது கரெக்டு தான். நம்ம வீட்டில் விளைஞ்சிருக்கோம்ல மஞ்சள்.
வீட்டிலலாம் வாங்கிக்கலாம். நீங்கள் மஞ்சள் சொன்னீங்களா?
ஆ இல்லை தமிழ் தெரியுமா உனக்கு? இல்லை நீ வந்து வடக்க நான் எனக்கு புரியல.
நீங்கள் மஞ்சள் சொல்கிறீங்களா எனக்கு தெரியல. நீங்கள் வேறு ஏதோ ஃப்ரூட் சொல்கிறீங்களா எனக்கு.
ஐயோ ஆமா, உன் பங்குக்கு நீ எடுத்துட்டியா சாணம்? ஆ முட்டி முட்டி போடு, முட்டி போட்டு கொடு, முட்டி போட்டு கொடு.
சூப்பர் சாணம் குட்ரா டே. சி எங்கே வந்துட்டு என்ன?
அது பப்ளிக் பிளேஸ்ல.
ஆமா, அதுவும் அதுவும் பப்ளிக் பிளேஸ்ல.
ஆமாம், பேடு சாமிக்கா மம்மி வர வர.
நம்ம ஃபோன் தெளிவா இருக்குடா.
இது நிறைய வச்சோமா வீட்டுல வேற அப்படியே குப்பை விழுங்கும்ல. நாலு நாள் வேற இருக்க மாட்டோம்.
ஆமாம்,
காத்துக்கே எல்லாம் பெப்பர் பேன் பறந்துரும்.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஒரு வாரம் நான் ஒரு வாரம் கழிச்சு வருவேன், நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும். எடுத்துடுவாங்க.
பாய் வா. நம்ம வீடு. ஏய் என்னடி பண்ணி வச்சிருக்க தலைய? பூ எதுக்குடி அங்க போய் ஆன?
சரி விடுங்க,
உள்ள போய் உட்காந்துருச்சு.
உன்னை வந்து பார்க்க வந்த பாவத்துக்கு பொறுப்பா பாத்துக்கணுமா இல்லையா?
காப்பு கட்டியாச்சு.
அவளை உள்ள போய் உட்காண்டான்னா கூப்பிடணும் இல்ல?
உள்ள போய் உட்காந்துட்டாக்கா. நான் என்ன பண்ண போறேன்?
சானு சானு பத்து வாட்டி கூப்பிடல.
நான் கூப்பிட்டேனே, வரலையே.
எங்க கூப்பிட்ட? ஏன்
சீட்டிங் சீட்டிங்.
போய் பொறுப்பா கடையில் உட்காந்து வேலை பாரு. உன் மாமன் பார்க்கறான்ல நீ.
வந்துடுறேன் அக்கா. காலையில இருந்து கடையில தாங்க இருந்தேன்.
ஏ உருட்டுடா, நல்லா உருட்டுடா, உருட்டு போயிரு, அப்படியே போயிரு, சைட் அடிச்சுட்டே போயிரு. பிடிச்ச ஃப்ரூட்ஸை மட்டும் எடுக்கக்கூடாது ஃப்ரூட்ஸ் கடையில். போய் ஆரஞ்சை மட்டும் தூக்குற ஏண்டி?
ஆரஞ்சு மட்டுமா?
ஆமாம், நான் தான் நிறையா வாங்கினேன்.
அப்போ இது என்னது?
சரி, இப்போ நம்ம இங்கே எங்கே போயிருக்கோம் போயிட்டுருக்கோம்?
எனக்கு தெரியல.
வேப்பிலை பறிக்க சொல்லு.
விள விளையில ஆனா நாங்க விளையாடுங்க.
ஆ ஏ வேப்பிலை பறிக்க. ஆ இப்படியே போயிட்டுருக்கீங்க, எங்கே போகிறீங்கன்னு சொல்லிட்டு போங்க, நானும் வரேன். கைஸ் இப்போ வந்து வேப்பிலை பறிக்கணும்.
வேப்பிலை இருக்கான்னு பார்த்துட்டு வரேன்.
எங்கே போகிறதுன்னு தெரில. இங்கெல்லாம் ஒன்றும் இல்லை, எல்லாம் மொட்டை அடிச்சிட்டாங்க. எங்கடா வேப்பிலை?
வேப்பிலை தான் இதுதான் இதுக்கு தான் சோட்டா பீம் போட்டு விடாதீங்க நீன்றது.
என்ன கிடச்சதா சிக்குச்சா சிக்கலையா? அதான் தான். டேய் கிடச்சதா கிடைக்கலையா?
எங்க கிடைச்சிச்சு? இருக்கிறத பொறிச்சிட்டு இருக்கேன்.
மற்ற நாள்லாம் இதில் இருக்கிற மருத்துவ குணம் சுத்தமாக ஒட்டாது. ஆ ஆனால் இப்போ பாரு எல்லாம் தேடுறோம், வேப்பிலை இல்லாமல் கஷ்டப்படுறோம். இந்த கா இந்த கிளைமேட்டுக்கு வந்து பனியில் இதாயிருமா.
ம்
இவ்வளோ இதை மட்டும் வச்சு நம்ம என்ன பண்ணுறது? சாமி ஆடுறதுக்கோ அதை எடுத்திருக்கேன் நான்.
இருங்க அண்ணி, பறிக்கணும்.
ஆ பறி, மேலே ஏறு பார்க்கலாம். ஏறு ஏறு ஏறு.
மேலே தான்
ஏ கதிரோய்,
மேலே யார் ஏறுறா?
யாரா அது காப்பு கட்டுறது? ஆ யாரா திருட்டு பையன்?
குளிக்காம கோயிலுக்கு போகாம காப்பு கட்டுறேன்.
ஆ சொல்லு, குளிக்காம யாரா கட்டுவாங்களா? நீ சொல்லு. நான் கட்டினேன்னா நான் குளிச்சிட்டேன். ஆ வச்சிட்டியா?
சரி, இந்த இடத்துல வருவீங்களா?
நானா தான் இப்படியே இருக்கேன், உன் மேலே வருவேன்.
சரி வாங்க, ஏறி வந்து கட்டுங்க.
ஆ யாருடா அது காப்பு கட்டுறது? ஏய் சொல்லு.
இங்க உட்காரு.
ஓடிட்டான் பாரு, ஓடிட்டான் திருட்டு பையன் ஓடிட்டான் பாருதா.
சின்னவன் எங்க இருக்கான்?
என்னது?
சின்னவன் எங்க இருக்கா?
சின்ன பையன் இருக்கான்ட்டான்டா. சைலண்ட் இன்னும் ஆஃபீஸில் வரனால அதனால நம்ம வந்து அவசர அவசரமாக வச்சுட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா அங்கே வச்சாச்சு, இப்போ ரெண்டு இடத்துல வச்சாச்சு. அடுத்தது வந்து வைக்கணும். என்னடா சவுண்டு கேட்குது? ஏ எங்கால் வந்துட்டாரப்பா. அப்பா correct time, well done well done well done. இதுதான் இங்கே தான் நான் வச்சுட்டு இருந்தேன். மணி எங்கேயோ அடிச்சது உள்ள டப்பு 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 டப்புன்னு, அதனால தெரிஞ்சிருச்சு கைஸ் எனக்கும். ஆறு மணிக்குள்ளே வாங்கன்னு கரெக்டாக ஆறு ரெண்டுக்கு வந்து நிற்கிறீங்க. மனசாட்சி வேண்டாம். நான் பா காப்பு பாதி கட்டிட்டோம்.
டிராஃபிக்
எங்கே டிராஃபிக்கு? கீழே கட்டிட்டோம், மேலே கட்டிட்டோம்.
ஆ
இங்கே இந்த இடத்துக்கு மட்டும்.
கட்டிடுங்க, அவ்வளோதான். கட்டிட்டீங்கன்னா முடிஞ்சுச்சு. சாமி கும்பிட்றலாம்.
ஆ சரி வாங்க, சாமி கும்பிட்டுலாமா? வாங்க.
சாணம் அண்ணியங்கடா?
பாலே தயிர் பாக்கெட் ஒன்று. அண்ணி உள்ளே ஏதோ பண்ணிட்டு இருக்காங்கண்ணே.
மணி எட்டே முக்கால் ஆயிடுச்சு, இன்னும் சாமி கும்பிட வரல.
நான் அப்பையிலேருந்து கூப்பிட்டு இருக்கேன்.
எட்டே முக்கால் இல்லை
ம் ஒம்பதரை ஆயிடுச்சு.
ஒன்பதரை தான் ஆகுதுண்ணா. ஒன்பதரை ஆச்சுண்ணா.
ஒம்பதரை ஆயிடுச்சா?
தானே டைம்னா ஒன்பதரை ஆச்சா?
என்ன பண்ணிட்டு இருக்க? சாமி கும்பிட வரேன்,
வந்தேன்னு வச்சுக்கோங்க, ரெண்டு பேர் தான் போட்டுட்டு இருக்கீங்க.
சீக்கிரம் சீக்கிரம்.
நான் வந்துட்டு இருக்கேன்.
நான் சாமி கும்பிட்டு போகணும். பொங்கல் செலிப்ரேட் பண்ண கூப்பிட்டுருக்காங்க அங்கே.
எங்க
அங்கே ஸ்டேஜ் எல்லாம் போட்டு சீஃப் கெஸ்ட்டாக கூப்பிட்டுருக்காங்க அண்ணா.
ஸ்டேஜ் போட்டுட்டு கூப்பிட்டுருக்க மாட்டாங்க, ஸ்டேஜ் நீங்க போடுறதுக்கு கூப்பிட்டுருப்பாங்க.
ஸ்டேஜ் எல்லாம் போட்டாங்க, சீஃப் கெஸ்ட் நானாம்மா. என்னை போய் தொடங்கி மட்டும் வச்சுட்டு வந்துடுறேன்.
ஆ தொடங்கி வைக்கிறதுல தொடச்சி வச்சுட்டு வரீங்கன்னு சொல்லுங்க.
நீ வந்து பாரு, அப்புறம் தெரியும்.
நான் வந்து பாக்குறேன், எதுக்கு உங்க கூட நான் உட்காந்து தொடச்சிட்டு இருக்கிறதுக்கா?
ம்
நம்ம வீட்டில் சங்கராந்தி செலிப்ரேட் பண்ணியாச்சு. நான் எப்படி பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ் யூஷுவல் சாமி கும்பிட்றதுக்கு ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு கூட வந்து சாப்பாடு செஞ்சுருவோம். பருப்பு குழம்பு, ஏதாவது ஒரு பொரியல், கண்டிப்பாக பூசணிக்காய் இருக்கும். கூட வந்து பருப்பு தண்ணி இல்லைன்னா ரசம் வைக்கலாம். அந்த மாதிரி வச்சு சாமி கும்பிட்றேன். வெளியில் நம்ம எப்படி காப்பு கட்டுவோமோ அதே மாதிரி வீட்டுக்குள்ளேயும் வந்து சாமி ப சாமி கிட்ட வந்து கண்டிப்பாக ஒன்று வைக்கணும்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி நம்ம வீட்லேயும் வந்து வச்சாச்சு. வச்ச உடனே அடுத்தது வந்து டின்னர் தான். ஸோ டின்னருக்கு வந்து வெளியில் போய் சாப்பிட போகிறோம். வெளியில அந்த வெளியில் இல்லைங்க, இந்த வெளியில். பயப்பிள்ளைங்க எல்லாம் ரெடியாக இருக்காங்க, போய் சாப்பிடணும். அவ்வளோ.
சாப்பிட்டுருக்கோம்.
ஆமாம் டாடி, சாப்பிட்டுட்டு பின்னாடி இருக்க துணி துவைச்சி போட்டிருக்க டாடி.
சாப்பிட்டுடலாமே.
எல்லாத்தையும் அங்கங்கெல்லாம் இருக்க எல்லாமே துவைச்சி போடுறது எல்லாமே எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணித்தாங்க. காலையிலேருந்து இடுப்பு துவைச்சி கொண்டு வந்து வச்சிருக்கு.
துவைக்கணுமா?
இடுப்பு வலி பயங்கரமாக இருக்குது. ஊருக்கு போகிற திங்ஸ் எல்லாம் இங்கே ரெடியாக எடுத்து வச்சுட்டேன். அந்த இதை மட்டும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி கொடுத்தீங்கன்னா நாளைக்கெல்லாம் மடித்து வச்சுட்டு ஊருக்கு கிளம்பிடலாம்.
முடிச்சிடலாம் முடிச்சிடலாம்.
சரி, இப்போ சாப்பிடுவோமா?
சாப்பிடலாம்.
என்ன செஞ்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, சாதம் வடிச்சிருக்கேன்.
ஃப்ரைட் ரைஸ்,
கூட வந்து பருப்பு குழம்பு வச்சுருக்கேன். வெறும் பருப்பு தான்.
தக்காளி குழம்பு, கேரட் பொரியல்.
இல்லைடா. அடுத்து பீன்ஸ் பொரியல் பண்ணியிருக்கேன். பட்டு கலவா பம்கின் வச்சுருக்கேன், கொஞ்சமாக தான் இருந்தது. So as usual cucumber, papaya. இது வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்து கேப்சிகமும் பன்னீரும் போட்டு செஞ்சேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ ப்ரோட்டீன் நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு ப்ரோட்டீனுக்காக நான் இந்த இது எடுத்திருக்கேன். ஆக்சுவலி பன்னீர் போட்டால் வெயிட் ஏறுன்றாங்க. ஏறுமா? நீங்கள் எவ்வளோ கம்மியாக இருக்கீங்க?
வெயிட்ல
சிக்ஸ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் கரெக்டா?
இல்லை இல்லை
ஆ
அம்மா உப்பு மறந்துட்டீங்க.
செவன்ட்டி எயிட் இருந்தேன், இப்போ செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கேன்.
ஆ செவன்ட்டி எயிட் இருந்தீங்க.
செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் இருக்கேன்.
ஆ பரவாயில்ல, டென் டேஸில் எவ்வளோ நல்ல ரிசல்ட்ஸ் இல்லை?
Sugar cut,
Sugar cut. என்ன பட்டு?
சால்ட்.
இது சால்ட் மறந்துட்டீங்க.
சால்ட். ஆ ஓகே பட்டு, thank you. இதுக்கு தான் என் பொட்டை பிள்ளை வேணுன்றது.
உப்பிட்ட தமிழ் பெண்ணே நீ மறக்காத.
ஸோ இதுதான் நம்மளுடைய vlog. எப்படி இருந்தது மறக்காமல் சங்கராந்தி vlog comment பண்ணுங்கள். ஆக்சுவலி க்ளீனிங் vlog-ஆக தான் போச்சு. கடைசி இந்த ஹோல் டே கவர் பண்ணிடலாம் அப்படின்றத இந்த ஹோல் டே கவர் பண்ணிட்டோம். சரி, நாங்கள்லாம் சாப்பிட போகிறோம், நீங்களும் சாப்பிட வாங்க. பையன் வந்தோடனே வந்துட்டான். சாப்பிட்லாமா?
சாப்பிடலாம்.
உனக்காக தான் இப்போ தான் கரெக்டாக உங்கள் அண்ணன்ட்ட சொல்ல போனேன். என்னடா இன்னைக்கு ரெண்டு பேரும் கோயின்செட்டில் பண்ணுறீங்க, கரெக்டாக இன்றைக்கி காப்பு கட்டிட்டு இருக்கேன், நீங்கள் இன்னும் வரலன்னு அப்போ தான் vlogல சொல்கிறேன், வந்துட்டீங்க.
ஏன்
இவன் அப்படி தான், இவன் வந்ததுக்கப்புறம் சாப்பிட்லான்னு இப்போ கரெக்டாக வாய் எடுக்கிறேன், வந்துட்டான்.
அது வந்து அப்படிதான், நேச்சர் நேச்சர் அப்படிதான் வரும்.
ஐயோ பயமாக இருக்குது. யார் நேச்சர்?
நாங்க வந்து யாராவது மனசார நினைச்சாலே வந்துருவோம் நீ.
என்ன ஜிகிச்சு?
வந்துடும்.
ஓ அப்படியா?
ஆமா நீ
அங்கே மாட்டிருக்கீங்க.
ஆஹா சரி போதும், வாங்க வந்து உட்காந்து சாப்பிடுங்க.
என்ன ஸ்பெஷலு?
சாப்பிடும்.
இன்னைக்கு ஒரு பிட்டி.
அதுதான் எப்பயும் போல் பருப்பு குழம்பு அப்படிதான். எனக்கு சாமி கும்பிட்டுச்சுல.
முடிச்சே விட்டீங்க.
ஏ என்ன இன்னும் வேலை பாக்கி இருக்கு, காலையிலேருந்து பண்ணது பத்தாது, இன்னும் வேலை பாக்கி இருக்கு.
ஒன்றும் இல்லை, நீ தூக்கம்.
வா போகலாம், சாப்பிட்டுட்டு போவோம்.
ஆ இல்லை, நீ எனக்கு டயர்டாக இருக்கு, தூங்க போகிறேன் நீ.
எனக்கு இன்னும் டயர்டா அங்க போகுது.
மேடம் என்ன பண்ணீங்க? இந்த vlog பிடிச்சிருந்தா ஆஸ் யூஷுவல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சர்ப்ரைஸ் பண்ணிருங்க.